ஓம் நம சிவாய. வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் கடக ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த ஆண்டில் நடைபெறக்கூடிய குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்க போகுதுன்றதை பார்க்க போகிறோம். கடக ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியானது உங்களோட ராசிக்கு பதினோராவது வீடாகிய ரிஷப ராசி இருக்கு இல்லையா, அதில் தான் நடைபெற போகுது. இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது கடக ராசிக்காரர்களுக்கான ஒரு சேனல் தான். இந்த குரு பெயர்ச்சி மே ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் மே பதிமூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் நடக்க போகுது. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ரிஷப ராசியில் குரு வந்துட்டு சஞ்சரிக்கிறாரு. இந்த குரு பெயர்ச்சியின் போது உங்களோட ராசிக்கு மூணாவது வீடு, ஐந்தாவது வீடு மற்றும் ஏழாவது வீட்டை வந்து இவர் பார்க்கிறாரு. இவரோட பார்வைப்படும் போது உங்களுக்கு எந்த மாதிரியான நற்பலன்கள் கிடைக்குன்றதையும் இப்போ பார்க்கலாம். கடகராசியில் பிறந்தவங்களுக்கு குரு வந்து மே ஒன்றுலேருந்து மே பதிமூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் உங்கள் ராசியில் பதினோராவது வீட்டுக்கு மாறுறாரு இல்லையா. இந்த நேரம் உங்களுக்கு ரொம்பவே முக்கியமான ஒரு நேரம். ஏன்னா உங்கள் முதலாளி உங்களுக்கு சாதகமாக இருப்பாங்க. நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறவங்களோ இல்லை ஏதோ ஒரு தொழில் பண்ணுறீங்க, வேலை செய்கிறீங்கன்னா உங்களோட முதலாளி உங்களுக்கு ரொம்பவே சாதகமாக இருப்பாங்க. மற்றும் உங்களோட வணிக விஷயங்கள் வந்து ரொம்பவே லாபகரமாக இருக்கும். இருந்தாலும் அக்டோபர்லேருந்து டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த வருஷத்தில் அக்டோபர் டு டிசம்பர் வரைக்கும் உங்களுக்கு மனசுக்குள்ளே திருப்தியான ஒரு நிலை இருக்காது. ஒரு போராட்டத்தோட காலமாக தான் நீங்கள் அந்த ரெண்டு மூணு மாதத்தையும் வந்துட்டு ஃபீல் பண்ணுவீங்க. இந்த நேரத்தில் உங்களோட எதிர்காலத்தை பற்றி நீங்கள் ரொம்பவே வந்துட்டு கவலைப்படுவீங்க. ஓகேங்களா? எப்போவும் போல தான் அந்த நாட்களும் போக போகுது. ஆனால் உங்கள் மனசுக்குள்ளே ஒரு திருப்தி இல்லாத நிலை ஏற்பட்டு நீங்கள் உங்கள் ஃப்யூச்சரை பற்றி ரொம்பவே யோசிச்சு யோசித்து ஃபீல் பண்ணிகிட்டே இருப்பீங்க. ஆனால் இந்த கவலையை வந்துட்டு நீங்கள் நிதானமாக சமாளிக்கிறது அவசியம். தேவையில்லாமல் கவலைப்படுறது நம்மளோட ஆரோக்கியத்துக்கு தான் கெடுதல். ஸோ நீங்கள் இந்த கவலையை நிதானமாக சமாளிக்கணும். உங்களோட புதிய யோசனையெல்லாம் வந்துட்டு இந்த காலகட்டத்தில் நீங்கள் மேற்கொள்வீங்க. உங்கள் மனசுக்குள்ளே கனவு மற்றும் நம்பிக்கைன்னு ஒன்று இருக்கும் இல்லையா, எல்லாரோட மனசுக்குள்ளேயும் அது எல்லாமே இந்த காலகட்டத்தில் இன்னுமே அதிகமாக இருக்கும். அதை நினச்சி நீங்கள் சந்தோஷமும் படுவீங்க. நமக்கு இதெல்லாம் நடந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட பழைய நண்பர்கள்கிட்ட நீங்கள் மறுபடியும் பேச ஸ்டார்ட் பண்ணுவீங்க. இதுக்கு முன்னாடி பேசிகிட்டு இருந்திருப்பீங்க, அதுக்கப்புறம் ஏதோ ஒரு பிரச்சனையோ இல்லை அவங்கவுங்க வேலையை பார்த்துக்கிட்டு அப்படியே பேசாமல் இருந்திருப்பீங்க இல்லையா. விட்டு போன விட்டு விலகி போன நண்பர்கள்கிட்ட திரும்பவும் சேருவீங்க. ஓகேங்களா? உங்களோட சமூக வட்டத்தை விரிவுபடுத்துவீங்க. உங்களோட கம்யூனிட்டி இருக்கும் இல்லையா, ஆன்லைன் கம்யூனிட்டின்னு சொல்லிக்கலாம், இல்லை ஃப்ரெண்ட்ஷிப், அதை வந்துட்டு இன்னும் கொஞ்சம் எக்ஸ்பேண்ட் பண்ணுவீங்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் உங்ககிட்ட திரும்பி வர்றது மூலியமாக. விருந்து விசேஷங்கள் இங்கெல்லாம் நீங்கள் போகும்போது உங்களுக்கு இவ்வளோ நாள் முக்கியத்துவம் யாருமே கொடுத்துருக்க மாட்டாங்க, ஜஸ்ட் லைக் தட்னு போயிருப்பாங்க. பட் இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு உங்களுக்கு எல்லாருமே முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஏன்னா உங்களோட முன்னேற்றம் வந்துட்டு உங்களை ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு போகும். அதனால் உங்களுக்கு தேவையான மதிப்பு மரியாதை எல்லாமே கிடைக்கும். அடுத்து உங்களோட தகவல் தொடர்பு திறன் இருக்கு இல்லையா, அதாவது நீங்கள் பேசுகிற விதம் இருக்கு இல்லையா, அதன் மூலயமா நீங்கள் பல பேரை கவர்ந்துருவீங்க. அது உங்களோட வாழ்க்கைக்கும் தொழிலுக்கும் முன்னேற்றத்தை கொடுக்கும். மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் மே ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் இருக்க இந்த குரு பெயர்ச்சி காலத்தில் வந்து பண லாபம் நிறையவே இருக்கும். நீங்கள் எதிர்பாராத அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் பண லாபம் அதிகமாக இருக்கும். தொழிலில் வெற்றி பெறுவீங்க. எந்த தொழில் செஞ்சாலும் அதில் நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணி பண்ணிங்கன்னா செம்மையாக வந்துட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக வருவீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களோட ஆசைகளையும் நீங்கள் நிறைவேற்றிப்பீங்க. வெளிநாட்டுக்கு போகணும்னு சொல்லி ஆசைப்பட்டு அதுக்காக காத்துட்ருப்பீங்க இல்லையா, அவங்களுக்கு இது வரைக்கும் இருந்த வீசா சிக்கல் ஏதாச்சும் இருந்திருந்தால் அது எல்லாமே நீங்கள் இந்த காலகட்டத்தில் ஈஸியாக வந்துட்டு சரி பண்ணி உங்களோட கனவுகளை நிறைவேற்றிக்க முடியும். அடுத்து சமூக ஊடகங்கள் இல்லாட்டி ஆன்லைன் தளங்களில் நீங்கள் ரொம்பவே சிறப்பாக செயல்படுவீங்க. இது வரைக்கும் வந்துட்டு சோஷியல் மீடியாவில் நிறைய ட்ரை பண்ணியிருப்பீங்க, பட் எதுலேயுமே சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்திருக்க முடியாது. பட் இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு உங்களுக்கு சோஷியல் மீடியாலேயும் நல்ல ஒரு ரீச் கிடைக்கும். உடன் பிறந்தவங்க உங்களோட சகோதரர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்க கூட உங்களோட உறவுகள் இன்னுமே மேம்படும். உங்கள் நண்பர்கள் மற்றும் சக ஊழியர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்க கூட நீங்கள் ஒரு அன்பான உறவை பெறுவீங்க. இந்த காலகட்டம் உண்மையாகவே உங்களுக்கு ரொம்பவே சிறப்பாக தான் அமைஞ்சிருக்கு இந்த குரு பெயர்ச்சி. அடுத்து கடகராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி காலத்தில் வேலை மற்றும் தொழில் பலன் எப்படி இருக்கும் அப்படின்றத டீப்பாக பார்க்கலாம். கடகராசிக்காரர்களுக்கு உங்களோட எட்டாவது வீட்டில் சனியோட செல்வாக்கு காரணமாக உங்கள் உத்தியோக வாழ்க்கையில் சில மன அழுத்தம் ஏற்படலாம். ஓகேங்களா, கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்போ ஸ்ட்ரெஸ் ஏற்படலாம். உங்களோட தொழிலில் நீங்கள் ஓரளவுக்கு வளர்ச்சியை கண்டாலுமே எப்பயுமே அவசரப்படாமல் எந்த ஒரு விஷயத்துக்கும் நேரத்தை ஒதுக்கி தெளிவாக பிளான் பண்ணி உங்களோட தொழிலை செய்யணும். ஓகேங்களா, என்னதான் தொழிலில் வளர்ச்சி இருந்தாலும் எந்த ஒரு விஷயத்துக்கும் அவசரப்படாதீங்க. அடுத்து செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே நீங்கள் உங்களோட உ உத்தியோகத்தில் அதிகமாக வந்துட்டு ஆர்வம் காட்டி தொடங்குவீங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ரொம்ப காலமாக எதிர்பார்த்து காத்துட்டு இருந்த பதவி உங்களுக்கு கிடைக்கும். ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணியிருந்திருப்பீங்க, இந்த போஸ்டிங்க்கு நம்ம போனால் நல்லாயிருக்குமேன்னு சொல்லி ரொம்ப நாளாகவே வந்துட்டு ரொம்ப ஆசையோட கனவோட அதுக்காக உழைச்சிட்டு இருந்திருப்பீங்க. அதுக்கான நற்பலன் இப்போது இந்த காலகட்டத்தில் கிடைக்க போகுது. உங்களோட உழைப்பு உங்களுக்கு உயர்வை கொடுக்கும். நீங்கள் ஆசைப்பட்ட பதவிக்கு நீங்கள் போவீங்க.
நீங்கள் எந்த ஒரு விஷயம் செய்யும் போதும் நினைவில் வச்சுக்க வேண்டியது பொறுமையாக இருக்கணும். பொறுமை வந்து முக்கியமானது. உங்களோட கடின உழைப்புக்கான பலன் வந்து எப்போவுமே உங்களுக்கு இறுதியில் இருக்கும். நீங்கள் எவ்வளோ ஹார்ட் ஒர்க் போடுறீங்களோ அதுக்கான பலன் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். உங்கள் கூட ஒர்க் பண்ணுறவங்க மற்றும் உங்களோட முதலாளி இருப்பாங்க இல்லையா, அவங்க கூட உங்களுக்கு நல்லுறவு இருக்க வேண்டியது அவசியம். நீங்கள் எப்போவுமே நல்லுறவு பேணுவது ரொம்பவே அவசியம். உங்களோட உத்தியோக வாழ்க்கையில் அதிக நன்மைகளுக்கு வழிவகுக்கிற காலம் வந்து இது. எதிர்காலத்தில் வணிக வளர்ச்சி மற்றும் உங்களோட பிஸ்னஸை டெவலப் பண்ணுறதுக்கும் வந்துட்டு இந்த காலகட்டம் ரொம்பவே உதவியாக இருக்கும். அதனால் மிஸ் பண்ணாமல் உங்களுக்கான வாய்ப்பை யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து கடகராசிக்காரர்களுக்கான காதல் மற்றும் திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். கடகராசிக்காரர்களே, உங்களுக்கு உங்களோட பெற்றோர்களுடைய ஆதரவு வந்துட்டு ரொம்பவே அதிகமாக இருக்கும். உங்கள் பெற்றோர்கள் உங்களுக்கு ரொம்பவே ஆதரவாக இருப்பாங்க. உங்களோட மூத்த சகோதரர் இருப்பாங்க இல்லையா, அவங்க கூட உங்களுக்கு ஒரு சில சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். ஆனால் அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் எதுவும் இல்லை. நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்காக அதிகமாக செலவு செய்கிறதுக்கு நேரிடலாம் இந்த காலகட்டத்தில். ஸோ அதை கவனத்தில் ஞாபகமாக வச்சுக்கோங்க. தேவையற்ற செலவு எது, தேவையான செலவு எதுன்னு தெரிஞ்சு நீங்கள் செலவு செய்கிறது ரொம்பவே நல்லது. உங்களுக்கு நண்பர்கள் இருப்பாங்களே, அவங்களுக்கு உதவுறதுக்கு இது சரியான நேரம் இல்லை. உன்னோட ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டு யாராவது உங்ககிட்ட கடன் கேட்குறாங்களோ, இல்லை அதிகமான தொகை, சிறிய தொகைனா நீங்கள் கொடுத்து உதவலாம், அது திரும்ப வரலனாலும் பிரச்சனை இல்லை. பட் பெரிய அளவிலான தொகையெல்லாம் கொடுத்து உதவுறதுக்கு இது வந்து சரியான நேரம் இல்லை. ஏன்னா இது வந்து உங்கள் ரெண்டு பேருக்கிடையே இருக்க ரிலேஷன்ஷிப்பை பிரேக் பண்ணிடும். ஒரு மனக்கசப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அவங்க வந்து நிறைய அமௌண்ட் வாங்கிட்டு திருப்பி கொடுக்கலன்னா கண்டிப்பாக மனக்கசப்பு ஏற்படும் இல்லையா? ஸோ நீங்கள் கொஞ்சம் யோசித்து நிதானமாக முடிவெடுத்துக்கோங்க இந்த விஷயத்தை. அடுத்து என் வாழ்க்கையில் எங்கம்மா காதல்லாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் தனியாக இருக்கீங்க, சிங்கிளாக இருக்கீங்க, உங்களுக்கான ஒரு லைஃப் பார்ட்னரை தேர்ந்தெடுக்கிறதுக்காக ஆசைப்பட்றீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ரொம்பவே ஆத்மாத்மமான ஒரு துணை கிடைக்கலாம். ஓகேங்களா? உங்களோட வாழ்க்கை துணையை நீங்கள் கண்டுபிடிக்கிற காலம்னு கூட சொல்லலாம். உங்கள் மனசுக்கு பிடிச்ச மாதிரியும் இருப்பாங்க. அடுத்து நண்பர்கள் மற்றும் சக பணியாளர்கள் கூட உங்களோட உறவு ரொம்பவே அன்பாகவும் உதவிகரமாகவும் இருக்கும். உங்களோட இந்த குரு பெயர்ச்சி காலம் வந்துட்டு உங்களோட காதல் விவகாரங்களுக்கு ஏற்ற ஒரு நேரம்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் விரும்பும் நபரையே நீங்கள் திருமணம் செய்கிறதுக்கான ஒரு உகந்த நேரம்னு சொல்லலாம். நீங்கள் உங்களோட வாழ்க்கையில் கொடுத்துருப்பீங்க இல்லையா, அந்த வாக்குறுதியை நிறைவேற்றினா உங்களோட லைஃப் பார்ட்னரோ இல்லை உங்கள் கூட இருக்கவங்களோ உங்களோட எந்த ஒரு கோரிக்கையும் மறுக்க முடியாது. இப்போது நீங்கள் வந்து யாரையோ விரும்புகிறீங்க, அதை வீட்டில் சொல்லும் போது கண்டிப்பாக வேணான்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் உங்கள் அப்பா அம்மாவுக்கு நீங்கள் ஏதாவது ஒரு வாக்குறுதி கொடுத்துருப்பீங்க, அதை வந்துட்டு நீங்கள் நிறைவேற்றி கொடுக்கும்போது கண்டிப்பாக ஓகே நம்ம இதுக்கு வந்துட்டு அக்செப்ட் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்க்கு வருவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி தான் உங்களோட காதல் உறவு வந்து இந்த காலகட்டத்தில் ரொம்பவே அதிகமாக மேம்படும். திருமணத்துக்கு முயற்சி செஞ்சிங்கன்னா அதுக்கான சரியான நேரம் இதுதான். கண்டிப்பாக வந்துட்டு உங்களுடைய திருமணம் நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரியே நடக்கும். கடகராசிக்காரர்களோட காதல் மட்டுமே பார்த்துட்ருக்கோமே, திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்றத இன்னும் பார்க்கல இல்லையா? இப்போ பார்க்கலாம். கடகராசிக்காரர்களான நீங்கள் திருமணமானவங்களாக இருந்தால் உங்களோட வாழ்க்கை துணையோட உறவில் கவனம் செலுத்துறது ரொம்பவே அவசியம். ஓகேங்களா? உங்கள் லைஃப் பார்ட்னர் கூட நீங்கள் உங்களோட உறவில் ரொம்பவே கவனமாக இருங்க. ஏன்னா நீங்கள் உங்கள் லைஃப் பார்ட்னர் கிட்ட ஒரு சில சமயத்தில் அதிகமாகவே எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஆனால் அது வந்துட்டு உங்களுக்கு கிடைக்கலன்னா கண்டிப்பாக ஒரு மோதல் நடக்கும் இல்லையா? ஸோ முடிஞ்ச வரைக்கும் கவனமாக இருங்க. நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய நேரம் இதுவாக இருந்தாலுமே நல்ல செய்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு நல்ல விஷயங்கள் தேடி வரும். உங்களோட ஏழாம் வீட்டில் வியாழனோட நேர்மறையான தாக்கம் உங்கள் திருமண வாழ்க்கையில் பெரிய பிரச்சனைகள் எதுவும் ஏற்படாமல் பாதுகாக்கும். நீங்கள் ஒரு குடும்பத்தை தொடங்க திட்டமிட்டால் அதுக்கான சிறந்த நேரம் இதுதான். உங்களோட குடும்பத்தில் ஒரு புது நபர் சேர்றது, அதாவது திருமணமானவங்களாக இருந்தால் குழந்தை பாக்கியம் உண்டாகும். இல்லாட்டி திருமணம் ஆகாதவங்களாக இருந்தால் உங்களுக்கு திருமணம் நடக்கும். இதன் மூலயமா உங்கள் வாழ்க்கைக்கு உங்கள் குடும்பத்தில் ஒரு புதிய நபர் சேருவாங்க. இந்த மாதிரி நிறைய நல்ல செய்திகளும் நீங்கள் பெற முடியும் இந்த காலகட்டத்தில். உங்களோட கூடவே இருப்பாங்க இல்லையா, உங்கள் ஃப்ரெண்ட்ஸோ இல்லை உங்களோட கோ ஒர்க்கர்ஸோ இருப்பாங்க இல்லையா, அவங்களோட திருமண வாழ்க்கை வந்து ரொம்பவே இணக்கமாக இருக்கே, நம்ம ஏன் வந்துட்டு இந்த மாதிரி இருக்கக்கூடாதுன்னு சொல்லி நீங்கள் அதை கவனித்து அதே போல் உங்களுடைய குடும்ப வாழ்க்கையை மேம்படுத்துவீங்க. உங்கள் தொழில்லையும் வந்துட்டு நீங்கள் வெற்றி காண்பீங்க. குடும்ப வாழ்க்கையில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைனாலே நம்ம வெளியே வெளியிடத்துக்கு போகும்போதும் தொழிலோ இல்லை வேலை செய்யும் போதும் கண்டிப்பாக நம்ம அதில் சக்ஸஸ்ஃபுல்லாக வர முடியும். சரிங்களா? அடுத்து கடகராசிக்காரர்களோட நிதி நிலைமை எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். ரிஷப ராசியில் குரு பெயர்ச்சியாகி உங்களோட மூன்றாவது வீட்டை சாதகமாக பார்க்குறாரு. இது வந்துட்டு நிதி விஷயங்களில் உங்களோட முயற்சிகளை குறிக்கும். ஓகேங்களா? நீங்கள் லாபம் பெறதுக்கும் உங்களோட நிதி நிலையை மேம்படுத்துறதுக்கும் இந்த காலகட்டம் ரொம்பவே வாய்ப்பு கொடுக்கும். வணிக ஒப்பந்தங்களுக்கு வந்து இது ஒரு சிக சிறந்த நேரம்னே சொல்லலாம். ஓகேங்களா? உங்களோட பிஸ்னஸ் சார்ந்த அக்ரிமெண்ட்ஸ்க்கு இது ஒரு நல்ல சிறப்பான ஒரு நேரம். உங்களோட எதிர்காலத்தை பற்றிய திட்டமிடுறதுக்கு இது ஒரு சிறந்த காலம்னே சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு உங்களோட தேவைகளை பூர்த்தி செய்கிற அளவுக்கு உங்ககிட்ட பணமும் பொருள் வசதியும் வந்துட்டு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். சரிங்களா?
குரு வந்துட்டு செலவுகள் மற்றும் பொருள் வசதி இருக்கிறத குறிக்கிற வீட்டில் இருக்கிறதுனால உங்களுக்கு ஏராளமான நிதி வாய்ப்புகள் கிடைக்கும். ஒரு சிலர் வந்துட்டு உங்கள் கையில் இருக்க பணத்தை வச்சு இது வரைக்கும் நீங்கள் வாங்கின கடனெல்லாம் வந்துட்டு திருப்பி கட்டிடுவீங்க. ஒரு சிலர் வந்துட்டு உங்கள் கையில் இருக்க பணத்தை புத்திசாலித்தனமாக யோசித்து நல்ல ஒரு முதலீடு செய்வீங்க. ரிஷப ராசியில் குரு சஞ்சரிக்கும் போது உங்களோட தொண்டு, நன்கொடைகள் இதெல்லாம் வந்துட்டு அதிகமாக இருக்கும். நீங்கள் நிறைய நன்கொடைகள் மற்றவங்களுக்கு கொடுப்பீங்க. ஓகேங்களா? உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தையும் நிதி ஆதாயத்தையும் இந்த காலகட்டம் கொண்டு வரும். உங்ககிட்ட அதிகமாக காசு பணம் இருந்ததுன்னா நீங்கள் வந்துட்டு ஏழை எளியவர்களுக்கு கொடுத்து உதவுறது ரொம்பவே நல்லது. இந்த மாதிரி ஒரு லாப நோக்கம் இல்லாத செயல்களை நீங்கள் செய்யும் போது உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும். உங்களோட வாழ்க்கையில் சந்தோஷம் மிக்க அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? ஒட்டுமொத்தமாக உங்களோட வருவாய் இந்த ஆண்டு வந்துட்டு ரொம்பவே அதிகமாக இருக்க போகுது. நீங்கள் அதை உங்களுக்கு மட்டுமே வச்சுக்காமல் மற்றவங்களுக்கும் கொடுத்து சந்தோஷப்படுறது நல்லது. அடுத்து கடகராசிக்காரர்களுக்கான கல்வி பலன், மாணவர்களுக்கான பலன் என்ன அப்படின்றத பார்த்துடலாம். இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு யாராக இருந்தாலுமே உங்களோட வாழ்க்கையில் வெற்றி பெறதுக்கு நீங்கள் விரும்பினா கண்டிப்பாக கல்வி வந்துட்டு ரொம்பவே அவசியம். நல்ல கல்வியை பெறுறது மிக முக்கியமான ஒரு விஷயம் இல்லையா? உங்களோட அந்த கல்வியானது ஆராய்ச்சி அடிப்படையில் அமைஞ்சதுன்னா அது இன்னுமே சிறப்பாக இருக்கும். இந்த வழியில் படிக்கிறவங்க வந்து தங்களோட ஸ்கூலில், கிளாஸில் ரொம்பவே சிறப்பாக வந்துட்டு அவங்களோட கல்வியில் செயல்படுவாங்க. புது புது யோசனையை வந்துட்டு கற்றுப்பாங்க. ஆராய்ச்சினாவே புது புது விஷயங்களை கண்டுபிடிக்கிறது தானே. ஸோ அவங்களோட யோசிக்கிற திறன் வந்து அதிகமாக இருக்கும். பொதுவாக தங்களோட வாழ்க்கையில் ரொம்பவே சிறப்பாக விளங்குவாங்க இந்த மாதிரியான மாணவர்கள். சரிங்களா? உங்களோட ஆக்கப்பூர்வமான சிந்தனையில் வந்துட்டு குருவோட செல்வாக்கு உங்களுக்கு தேவையான அறிவு மற்றும் தேவையான திறன்களை கொடுத்து உங்களோட வாழ்க்கையில் வெற்றி பெறதுக்கு உதவும். வெளிநாட்டில் படிக்க விரும்புகிற மாணவர்களுக்கு இது ஒரு சிறந்த நேரம்னே சொல்லலாம். ஏன்னா அவங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் வந்து கிடைக்கும். அவங்களோட டேலண்ட்டுக்கான வாய்ப்பு கிடைக்கும். நீங்கள் வந்துட்டு கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு இந்த மாதிரி காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கெல்லாம் வந்துட்டு ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கீங்க, ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்கன்னா அதுலேயும் நீங்கள் தேர்ச்சி பெறதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? மருத்துவத்துறையில் நுழைய ஆசைப்படுற மாணவர்களுக்கும் வந்துட்டு நீங்கள் உங்களோட கல்வியை சிறப்பாக கவனமாக படிச்சுட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். அதில் நீங்கள் சிறப்பாகவும் செயல்படுறதுக்கான அதிகமான வாய்ப்பு உங்களுக்கு இருக்குது. இந்த காலகட்டம் அதை உங்களுக்கு கொடுக்க போகுது. இந்த காலகட்டம் மொத்தமாக மாணவர்களுக்கு சாதகமாக இருக்குங்க. அதுக்காக சும்மாவே படிக்காமல் இருந்தால் ஒன்றும் நடக்காது. நல்லா படிக்கிறவங்களுக்கு வாழ்க்கை நல்லாவே இருக்க போகுது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் எந்த ஒரு செயலை செய்யும் போதும் அதிகமாக நம்பிக்கையோடவும் கவனத்தை செலுத்தி மன உறுதியோடவும் செய்வீங்க. அது உங்களோட வெற்றிக்கு வழிவகுக்கும். அடுத்து கடகராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயம் நல்லா இருந்தாலுமே ஆரோக்கியம்ன்றது முக்கியம். எல்லாருக்குமே இது முக்கியம்தான். அப்படிப்பட்ட ஆரோக்கியம் இந்த குரு பெயர்ச்சி காலகட்டத்தில் எப்படி இருக்குன்றதை பார்த்துடலாம்.
இந்த ஆண்டில் உங்களுடைய ஆரோக்கியம் வந்துட்டு ஓரளவுக்கு நல்லா இருக்குன்னே சொல்லலாம். ஆரோக்கியமான உணவை உட்கொள்கிறது மூலயமா நீங்கள் ரொம்ப ஹெல்த்தியாக இருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஆரோக்கியமான உணவு உட்கொள்கிறது மட்டும் பத்தாது, தேவையான அளவுக்கு உடற்பயிற்சி செய்கிறதும் நல்லது. இது வந்து உங்களுடைய மன அழுத்தத்தை போக்கும். உங்களை நீங்களே கவனிக்க வேண்டிய ஒரு காலம்னே சொல்லலாம். ஓகேங்களா? மற்றவங்க நம்மளை பார்த்துக்கணும், நம்ம ஹெல்த்தை பார்த்துக்கணும்னு நினைக்க வேண்டாம். நீங்கள் உங்களோட ஹெல்த்தை பார்த்துக்கிட்டா அது ரொம்பவே நல்லது. நீங்கள் வந்து ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை பராமரிக்கிறது எப்படி, அதுக்கான முக்கியத்துவம் என்னென்ன அப்படின்றது தெரிஞ்சுப்பீங்க. ஏன்னா இது நீண்ட கால உடல்நல பிரச்சனைகளை மற்றும் நாட்பட்ட நோய்களுக்கும் தீர்வாக அமையும். ஓகேங்களா? ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை பாரம் பராமரிக்கிறது உங்களோட லைஃப்பில் இருக்க எல்லா ஹெல்த் இஷ்யூஸையும் சரி பண்ணி கொடுக்கும். உங்களோட ஆரோக்கியத்தை நீங்கள் சரியாக பராமரிக்கலைன்னா கண்டிப்பாக அதுக்காக நீங்கள் தேவையற்ற செலவுகள், அதுவும் நிறைய செலவு செய்கிற மாதிரி ஆகிரும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் சத்தான உணவு மற்றும் நேரத்துக்கு சாப்பிட்றது கண்டிப்பாக நடக்கணும். அது வந்து ரொம்பவே அவசியம். உங்களோட நல்வாழ்வை மேம்படுத்துறதுக்கு நீங்கள் நடைப்பயிற்சியெலாம் செய்யலாம். ஓகேங்களா? எந்த ஒரு எக்ஸசைஸும் எனக்கு தெரியாது அப்படின்னா நீங்கள் வாக்கிங் போகலாம். அதுவே வந்துட்டு உங்களுக்கு ஓரளவுக்கு உங்களோட பாடியை ஹெல்த்தியாக வச்சுக்கும். இந்த நேரத்தில் வந்து குரு பெயர்ச்சி உங்களோட ஆரோக்கியத்துக்கு சாதகமாக தான் இருக்கும். இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு நீங்களே உங்களோட ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் இருக்கிறத உணர்வீங்க. இந்த மாற்றத்தோட பலன்களை நீங்கள் அனுபவிக்கிறதுக்கு உங்களோட வேலை மற்றும் ஆரோக்கியத்தை சமநிலையாக பார்க்குறது அவசியம். வேலை வேலை வேலைன்னு ஹெல்த்தை கவனிக்காமல் இருந்தால் அப்புறம் ஹெல்த்துக்கு வந்துட்டு கண்டிப்பாக பிரச்சனை வரும். அதனால் உங்களுக்கு வேலையும் முக்கியம், ஆரோக்கியமும் முக்கியம். ரெண்டுத்தையும் சமநிலைப்படுத்தி பத்திரமா வச்சுக்கோங்க. அடுத்து கடகராசிக்காரர்களுக்கான பரிகாரங்கள். உங்கள் வாழ்க்கையில் இந்த காலகட்டத்தில் ஏதோ ஒரு சில பிரச்சனைகள் வருதுன்னா இந்த மாதிரி குட்டி குட்டி பரிகாரம் செஞ்சு அதன் மூலயமா நீங்கள் உங்களோட பிரச்சனைகளை சால்வ் பண்ணிக்க முடியும். ஃபஸ்ட்டு என்னென்னா, உங்களோட வாழ்க்கையில் வர எந்த ஒரு பிரச்சனைக்கும் நீங்கள் வந்து ஆன்மீக பயணம் செய்கிறது ரொம்பவே சிறப்பாக அமையும். கோவிலுக்கு போயிட்டு கடவுளை வழிபடுறது மூலயமா உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் நிம்மதியையும் சந்தோஷத்தையும் பெற முடியும். பக்தியின் அடையாளமாக அருகில் உங்களோட வீட்டுக்கு அருகில் இருக்க விஷ்ணு இல்லாட்டி சிவன் கோவிலுக்கு மஞ்சள் பொடியை கொடுக்கலாம். இதுவும் ஒரு சின்ன பரிகாரம் தான். எல்லா வியாழக்கிழமையும் நீங்கள் வந்துட்டு அனாதை இல்லங்களுக்கோ இல்லை பக்கத்தில் இருக்க கோவில் பூசாரிகளுக்கோ உணவு கொடுக்கறது, இல்லாட்டி அவங்களுக்கு தேவையான உதவியை செய்கிறது இன்னுமே சிறப்பான ஒரு பரிகாரம்னே சொல்லலாம். நல்ல அதிர்ஷ்டத்தையும் செழிப்பையும் கொண்டு வரணும்னா நீங்கள் வியாழக்கிழமை சுக்லபட்சத்தின் போது உங்களோட ஆள்காட்டி விரலில் உயர்தர மஞ்சள் புஷ்பராகம் கொண்ட தங்க மோதிரத்தை அணியலாம். அது வந்து உங்களோட வாழ்க்கைக்கு நல்ல அதிர்ஷ்டத்தையும் செல்வ செழிப்பையும் கொண்டு வரும். அடுத்து ஒவ்வொரு மாதமும் வியாழன் அன்னைக்கு நீங்கள் குழந்தைங்களுக்கு இனிப்பு மற்றும் பசுவிற்கு வாழைப்பழம் கொடுக்கறது, இதெல்லாம் கூட ஒரு சிறந்த பரிகாரமாக அமையும்.
கடகராசிக்காரர்களே, இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு என்ன மாதிரியான பலனை கொடுக்குன்றதை இந்த வீடியோவை பார்த்து நீங்கள் தெரிஞ்சிட்டு இருப்பீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு உதவிகரமாக அமையும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட கடகராசி ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ண சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். ஸ்ரீராம ஜெயம். ஜெய் ஸ்ரீராம் ஆஞ்சநேயா. நன்றி, வணக்கம்.